இன்றைய புனிதர் பிப்ரவரி இருபத்தி ஒன்பது சீனாவின் மறைசாட்சி ஆகஸ்ட் செப்டலைன். பிறப்பு ஆறு ஒன் ஜனவரி ஆயிரத்தி எண்ணூற்றி பதினான்கு, இறப்பு பிப்ரவரி இருபத்தி ஒன்பது ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஆறு, சீனா, குவாங்ஸி. முத்திப்பேறு பட்டம் மே இருபத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரம் திருத்தந்தை பதிமூணாம் லியோ. புனித பட்டம் அக்டோபர் ஒன்று இரண்டாயிரம் திருத்தந்தை இரண்டாம் ஜான்பால். இவரின் தந்தை பெயர் நிக்கோலஸ் செப்டலைன். இவரின் தாயின் பெயர் மதலின் டோட்மன். இவர்களுக்கு ஒன்பது குழந்தைகள். அகஸ்ட் இவர்களின் கடைசி குழந்தை. பள்ளி படிப்பு அவருக்கு சுமையாக இருந்ததால் அவர் வீட்டு வேலை மற்றும் வயல் வேலை செய்ய பணிக்கப்பட்டார். அப்போது இறை அழைத்தலை உணர்ந்தார். இந்நிலையில் தனது இரண்டு சகோதரர்களின் அகல மன அகால மரணம் அவரை பாதித்தது. அதனால் குருவாக வேண்டும் என்ற எண்ணத்தை தள்ளி வைத்தார். பிறகு மீண்டும் மீண்டும் இறை அழைத்ததை உணர்ந்ததால் பெற்றோரின் ஒப்புதலோடு அக்டோபர் ஒன்றாம் தேதி ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி நான்காம் ஆண்டு குருமடத்திற்கு சென்றார். குருமடத்தில் தன்னை விட இரண்டு மடங்கு வயது குறைந்தவர்களோடு படித்தார். அதனால் மற்றவர்கள் அப்பா என்று அவரை அழைத்தனர். ஜூன் பத்து ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி மூணு அன்று தனது இருபத்தி ஒன்பதாம் வயதில் குரு பட்டம் பெற்றார். ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி நான்கு முதல் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஒன்று வரை உதவி பங்கு தந்தையாக பணியாற்றினார். பிறகு தனது ஆயரால் வெளிநாடுகளில் நற்செய்தி பணியாற்ற பணிக்கப்பட்டார். முப்பது நான்கு ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி இரண்டு அன்று பாரிஸை விட்டு புறப்பட்டு சீனாவிற்கு சென்றார். செல்லும் வழியில் பல துன்பங்களை அனுபவித்தார். அவரின் பொருள் கொள்ளையடிக்கப்பட்டது. சிலரால் தாக்கப்பட்டார். இறுதியாக ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு சீனாவின் குவாங்ஸி என்ற இடத்தில் இருக்கும் துறவற சபையை அடைந்தார். பிறகு இருபது நாட்கள் அரசாங்கத்தால் சிறையில் அடைக்கப்பட்டார். சிறையை விட்டு வெளியேறிய பிறகு நற்செய்தியை பணியை தீவிரமாக ஆற்றினார். நூற்றுக்கணக்கான மக்களை மனமாற்றினார். மீண்டும் ஆ இருபத்தி ஆறு இரண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு அன்று அரசாங்கத்தால் சிறையில் அடைக்கப்பட்டார். சிறையில் பலவிதமான வேதனைகளை அனுபவித்தார். பிறகு அவருக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டது. ஜபம். எங்கும் நிறைந்திருக்கும் இறைவா, சீனாவில் நற்செய்தி பணியாற்ற அகஸ்ட் என்பவரை தேர்ந்தெடுத்தீர். அவரும் உமக்காக நற்செய்தி பணியாற்றி மறைசாட்சியாக மரித்தார். அதே போலவே எங்களோடும் நீர் பேசும், எங்கள் அழைத்தலை உணரச் செய்யும். நற்செய்தி பணியாற்ற எங்களுக்கு வாய்ப்பு தாரும். ஆமென்.